சந்தனத்து மழையடிக்க சந்திரனும் கோடை பிடிக்க செங்கமலச் சூரியன் போல் செல்ல மகன் பிறப்பானே. தங்கத்துல தூளி கட்டி வைரத்துல மாலை கட்டி தத்தி வரும் பாதத்துக்கு முத்து மணி தொடுப்பேனே. துள்ளி வரும் பிள்ளை நிலா தூய கங்கை மீனு செம்பவள வாய் திறந்தா சிந்தி சிதறும் தேனு. நம் பேர் சொல்லத்தானே பிறக்கும் ஒரு மானே. ஏழேழு ஜென்ம பந்தம் மனைவி என்பது, இதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது? கல்யாணமே ஒரு தெய்வீகமே, சம்சாரமே அதன் சந்தோஷமே. ஒரு வானும் நிலவும் பிரிந்து வாழுமா?